வான் சேனைக்கு அதிபதியே, புனித மிக்கேல் அதிதூதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. வான் சேனைக்கு அதிபதியே, புனித மிக்கேல் அதிதூதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி.
அதிதூதர் மிக்கேல் வலிமை பொருந்தியவர், திருச்சபைக்கு பாதுகாவலர், கிறிஸ்துவ நாடுகளுக்கும் ஒவ்வொரு கிறிஸ்துவருக்கும் பாதுகாவலர். அது மட்டுமின்றி உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்களின் உதவியாளரும் புனித மிக்கேலே. பசாசுகளின் சகல மாய்களிலிருந்தும் நம்மை காப்பவர் தூய மிக்கேல் அதிதூதர். நமது துன்ப வேளையில் தவறாது உதவும் நண்பர், அணுகுவோரை ஆதரிப்பவர், வேண்டுவோரை வாழ வைப்பவர் தூய மிக்கேல் அதிதூதர். அலகையிடம் நாம் அன்றாடம் நடத்தும் போரில் வெற்றி அடைய அவரின் உதவி நமக்கு தேவை. எனவே அவர் மீது பக்தி கொண்டு அவரை வேண்டுவது சிறந்த பக்தி முயற்சியாகும். வாருங்கள், இணைந்து இந்த நவநாளில் நமக்காகவும் நம் மறைக்காகவும் அவரிடம் வேண்டுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தொடக்க ஜெபம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய மிக்கேல் அதிதூதருடைய நவநாள் ஜெபத்தை ஏறெடுக்க உமது திருமுன் வந்திருக்கிறேன். இஜெபத்திலே நான் பராக்கில்லாமல் ஜெபித்து உமது அருளை பெற்றிட எனது சிந்தனைகளையும் மனத்தினையும் நெறிப்படுத்தியருளும். திரு அவையின் இளவரசராம் புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக நாங்கள் ஏறெடுக்கும் மன்றாட்டுக்களை பரிவன்போடு நிறைவேற்றி தருவீராக. ஆமேன்.
நவநாளின் ஐந்தாம் நாள் சிந்தனை. அதிதூதர் தோழமையில் அன்னை மரியின் வெற்றி. தாய்மார்களுக்கு மாதிரி அதிதூதர் மிக்கேல். இன்றைய வாசகம் திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது வரை. வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றியது. பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார்.
நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் பன்னிரு விண்மீன்களை தலைமீது சூட்டியிருந்தார். அவர் கருவுற்றிருந்தார். பேறுகால வேதனைப்பட்டு கடும் துயருடன் கதறினார். வானில் வேறொரு அடையாளமும் தோன்றியது. இதோ நெருப்புமயமான பெரிய அரக்க பாம்பு ஒன்று காணப்பட்டது. அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருந்தன. அதன் தலைகளில் ஏழு மணிமுடிகள் இருந்தன. அது தன் வாலால் விண்மீன்களின் மூன்றில் ஒரு பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டது. பேறுகால வேதனையிலிருந்த அப்பெண் பிள்ளை பெற்றவுடன் அதை விழுங்கிவிடுமாறு அரக்க பாம்பு அவர் முன் நின்று கொண்டிருந்தது. எல்லா நாடுகளையும் இரும்புக்கோல் கொண்டு நடத்தவிருந்த ஓர் ஆண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார். அக்குழந்தையோ கடவுளிடம் அவரது அரியணை இருந்த இடத்துக்கு பறித்து செல்லப்பெற்றது. அப்பெண் பாலை நிலத்துக்கு ஓடிப்போனார். அங்கு ஆயிரத்து இருநூற்று அறுபது நாள் அவரை பேணுமாறு கடவுள் அவருக்கென ஒரு இடத்தை ஏற்பாடு செய்திருந்தார். பின்னர் விண்ணகத்தில் போர் மூண்டது. மிக்கேலும் அவருடைய தூதர்களும் அரக்க பாம்போடு போர் தொடுத்தார்கள். அரக்க பாம்பும் அதன் தூதர்களும் அவர்களை எதிர்த்து போரிட்டார்கள். அரக்க பாம்பு தோல்வியுற்றது. விண்ணகத்தில் அதற்கும் அதன் தூதர்களுக்கும் இடமே இல்லாது போயிற்று. அப்பெரிய அரக்க பாம்பு வெளியே தள்ளப்பட்டது. அலகை என்றும் சாத்தான் என்றும் அழைக்கப்பெற்ற அதுவே தொடக்கத்தில் தோன்றிய பாம்பு. உலகம் முழுவதையும் ஏமாற்றிய அது மண்ணுலகுக்கு தள்ளப்பட்டது. அதன் தூதர்களும் அதனுடன் வெளியே தள்ளப்பட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நவநாள் ஜெபம். வானுலக சேனை தளங்களின் அதிபதியே, சதா ஜீவ அருவிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சமணசானவரே, அவர்களிலும் உத்தமமானவரே, உன்னத கடவுளின் மந்திர ஆலோசனை நிற்பன பெட்டகமே, தெய்வ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் உள்ள வானவரே, தேவநீதி சிம்மாசனத்தண்டையில் எங்கள் ஆத்துமாக்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரத்தோடி வரும் உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்ப்பிக்கும் காவலரே, பலவீனனும் நிர்பாக்கியனுமாகிய அடியேனை கிருபாகடாட்சமாய் பார்த்து என் ஜீவிய காலம் முற்றிலும் விசேஷமாய் மரண தருவாயிலும் எனக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறேன். ஆமேன். இறுதி ஜெபம். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்தருளும். பிசாசின் வஞ்சக தந்திரங்களில் எங்களுக்கு துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு சர்வேஸ்வரன் பசாசை கண்டிப்பாராக. மோட்ச சேனையின் தலைவரே, ஆத்மங்களை கெடுக்க இவ்வுலகில் சுற்றித் திரியும் பசாசையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் தேவ பலத்தால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமேன். புனித மிக்கேல் அதிதூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.